வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆண்டனி. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது டேர்ம் இன்சூரன்ஸ். ஒரு மனிதன் தன் குடும்பத்திற்கு கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான பரிசு. ஆனால் அந்த டேர்ம் இன்சூரன்ஸ், அதாவது நிதி பாதுகாப்பு எப்படி இருக்கணும், எப்படி எடுக்கணும், எதுக்காக எடுக்கணும், இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக சொல்லியிருக்கோம். டேர்ம் இன்சூரன்ஸ் பற்றி முழு விவரமும் 2025 இந்தியாவில் சிறந்த top 10 term insurance plans அதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக சொல்லியிருக்கோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள், நீங்கள் இது வரைக்கும் நம்ம Digital Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் கீழே உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். டேர்ம் இன்சூரன்ஸ் என்பது ஒரு பியூர் லைஃப் கவர். அதாவது நீங்கள் பாலிசி வாங்குறீங்க, பாலிசி காலத்தில் நம்ம உயிரோடு இல்லை அப்படின்னா நம்ம குடும்பத்திற்கு பெரிய தொகை, அதாவது சம் அஷ்யூர்னு சொல்லுவாங்க, அது நம்ம குடும்பத்துக்கு கிடைக்கும். இதுதாங்க டேர்ம் இன்சூரன்ஸ். இதில் முக்கியமான விஷயம் அப்படின்னா, நம்ம பாலிசி காலம் முடியும் வரைக்கும் உயிரோடு இருந்தோம் அப்படின்னா நமக்கு எந்தவித ரீஃபண்டும் கிடைக்காது, நம்ம கட்டின பணமும் நமக்கு திருப்பி கிடைக்காது. உதாரணத்துக்கு நம்ம 1 கோடிக்கு பாலிசி எடுத்தோம் அப்படின்னா மாதம் அவங்க வயதுக்கு ஏற்ப 800 ரூபாய் வரைக்கும் ப்ரீமியம் கட்டுறாங்க. நம்ம ஒருவேளை 30 வருடத்தில் இறக்குறோம் அப்படின்னா நம்ம குடும்பத்திற்கு 1 கோடி வரைக்கும் கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா பிளான் முடியும் போது நம்ம கட்டிய ப்ரீமியம் நமக்கு எதுவும் கிடைக்காது. இதுதான் டேர்ம் இன்சூரன்ஸ். ஏன் டேர்ம் இன்சூரன்ஸ் முக்கியம்? நம்ம வாழ்கிறோம், வேலை செய்கிறோம், சம்பளம் வாங்கிறோம். ஆனால் நாம் இல்லாத பிறகு நம்ம குடும்பம் என்ன செய்யும்? அதற்காகத்தான் டேர்ம் இன்சூரன்ஸ் தேவை. கீ ரீசன்ஸ்: குடும்பம் நம்ம வருமானத்தில் சார்ந்திருக்கும். உதாரணத்துக்கு bank loan, home loan, children education, families expense, இதெல்லாம் நிறைய இருக்கும். ஒருவேளை இழப்பதற்கான பாதுகாப்பு, ரிஸ்க் ப்ரொடக்ஷன். அதே போல் டேர்ம் இன்சூரன்ஸில் ப்ரீமியம் குறைவாக இருக்கும், ஒரு நாளைக்கு 20 ரூபா கூட இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் ஹை சம் இன்சூர்டு 50 லட்சம் முதல் 2 கோடி வரைக்கும் நமக்கு இன்சூரன்ஸ் கவரேஜ் கிடைக்கும். இது எப்படி வேலை செய்கிறது? இது ஒரு லாங் டேர்ம் கான்ட்ராக்ட் மாதிரி.
ஒன்று, பாலிசி தேர்வு செய்கிறீங்க, sum assured, policy term, riders எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க. இரண்டு, ப்ரீமியம் கட்டுறீங்க, மாதம், காலாண்டு அல்லது வருடம் ஒன்றாக. மூன்று, பாலிசிதாரர் இறக்க நேரிட்டால் நாமினிக்கு பெரிய தொகை கிடைக்கும். நான்கு, பாலிசிதாரர் உயிரோடு இருந்தார் அப்படின்னா நோ பேமெண்ட். ஒரு சில பிளானில் வந்து ரிட்டர்ன் ஆஃப் ப்ரீமியம் கிடைக்கும். அதே போல் ரைடர்ஸ் வந்து எதுக்காக? இப்போ பாலிசி எடுத்தோம் அப்படின்னா அதில் வந்து டெத் கவரேஜ் மட்டும் இருக்கும். நீங்கள் கூடவே ரைடர் எடுத்தீங்க அப்படின்னா அது கூடவே critical illness, accidental death, waiver of premium, income replacement இது போன்ற கூடுதல் பலன்கள் கிடைக்கும். இந்தியாவில் top 10 term insurance plan 2025 என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கிறப்ப இந்த பாயிண்ட்ஸை கண்டிப்பாக கவனிங்க. ஒன்று, Claim Settlement Ratio, சிஎஸ்ஆர்னு சொல்லுவாங்க. இது வந்து 95க்கு மேலே இருக்கணும். இரண்டு, பாலிசி டேர்ம் உங்கள் ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வரைக்கும் எடுத்துக்கொள்ளுங்கள். மூன்று, ப்ரீமியம் அஃபோர்டபிலிட்டி உங்கள் வருமானத்தின் 1% மாதத்துக்கு போதும். நான்கு, ஆடான்ஸ், ரைடர்ஸ் உங்கள் தேவைக்கு ஏற்ப சேர்த்து கொள்ளுங்கள். ஐந்து, கம்பெனி ரிப்யூட்டேஷன், ஐஆர்டியில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களா, கஸ்டமர் ரிவ்யூஸ் இருக்கான்னு பாருங்கள். இப்போ வந்து top 10 டர்ம் இன்சூரன்ஸ் பிளானை பற்றி முழுமையாக பார்க்கலாம். ஒன்று, Axis Max Life Smart Secure Plus. இதில் வந்து Claim Settlement Ratio, CSR 99.34% இருக்குது. ஐஆர்டிஏ ரேட்டிங் வந்து 4.5 ஐந்துக்கு. இதில் வந்து ஹைலைட்ஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா affordable premiums, terminal illness coverage மற்றும் ரிட்டர்ன் ஆஃப் ப்ரீமியம் ஆப்ஷன் இதில் வந்து இருக்குது. இரண்டாவது, டாடா ஏஐஏ சம்பூர்ணா ரக்ஷா ப்ராமிஸ். இதில் வந்து சிஎஸ்ஆர் 99.01%. ஐஆர்டிஏ ரேட்டிங் வந்து 4.7 ஐந்துக்கு. ஹைலைட்ஸ், இது வந்து whole life cover up to 100 years, 100 வயது வரைக்கும் நமக்கு இன்சூரன்ஸ் கவரேஜ் கிடைக்கும். அதே போல் ஃப்ளெக்சபிள் பேஅவுட் ஆப்ஷன் கிடைக்கும். மூன்று, ICICI Prudential I Protect Smart. Plus CSR வந்து 97.84%. ஐஆர்டிஏ ரேட்டிங் வந்து 4.6 ஐந்துக்கு.
இது வந்து highlights: high claim settlement ratio with option for critical illness and disability riders. 4, HDFC Life Click 2 Protect Super. இதோட சிஎஸ்ஆர் வந்து 99.07%. ஐஆர்டிஐ ரேட்டிங் வந்து 4.5 5க்கு. இதோட ஹைலைட்ஸ் வந்து டைனமிக் லைஃப் கவர் மற்றும் ப்ரீமியம் வேவர் ஆப்ஷன் இதில் இருக்குது. 5, Bajaj Allianz Smart Protect Gold. CSR வந்து 98.48%. ஐஆர்டிஐ ரேட்டிங் 4.4 5க்கு. இதோட ஹைலைட்ஸ், இது வந்து ஒரு காம்ப்ரஹென்சிவ் ப்ரொடெக்ஷன் மற்றும் கிரிட்டிக்கல் இல்னஸ் மற்றும் ஆக்சிடென்டல் டெத் பெனிஃபிட்ஸ் இதில் இருக்குது. 6, ஆதித்யா பிர்லா சன் லைஃப் இன்கம் சுரக்ஷா. இதோட சிஎஸ்ஆர் வந்து 98.4. ஐஆர்டிஐ ரேட்டிங் வந்து 4.3 5க்கு. Highlights: fixed and increasing income protection option with discount for salaried individual. Salary வாங்களுக்கு இது வந்து டிஸ்கவுண்ட்டும் தராங்க. 7, Aviva Signature 3D term plan. CSR 98.01%. IRDA rating வந்து 4.2 5க்கு. Highlights: coverage for death, disease மற்றும் disability with multiple payout option இதில் இருக்குது. 8, Bandhan Life i Term Prime. CSR வந்து 97.50%. ஐஆர்டிஏ ரேட்டிங் வந்து 4.1 5க்கு. Highlights: customisable coverage with critical illness மற்றும் ஆக்சிடென்டல் டெத் பெனிஃபிட்ஸ் இதில் இருக்குது. 9, PNB MetLife Mira term plan plus. CSR 98.17%. IRDA rating வந்து 4.3 5க்கு. Highlights: flexible plan options including return of premium and whole life coverage இதில் கிடைக்கும். 10, கோட்டக் இ டேர்ம் பிளான். இதோட சிஎஸ்ஆர் வந்து 98.82%. ஐஆர்டிஐ ரேட்டிங் 4.4 5க்கு. Highlights: affordable premiums with optional for step up and step down cover. அதாவது ப்ரீமியம் அதிகமாகிற மாதிரியும் அதே சமயத்தில் கீழே குறையிற மாதிரியும் ஆப்ஷன் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Digital Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.